So guys, welcome back to the channel. So அதிகமாக உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை, டைரெக்டாக நம்ம வந்து செட்டிங்ஸை பார்த்துடலாம். அதனால் உங்களோட ஃபோன் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோனில் எங்கேயாச்சும் SIM card and mobile networks இல்லாட்டி சிம் கார்டு அண்ட் மேனேஜ்மெண்ட் இருந்துச்சுன்னா அங்கே கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஜியோவில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து ஆக்சஸ் பாயிண்ட் நேம்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, இந்த ஆக்சஸ் பாயிண்ட் நேம்ஸில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மில் நம்ம சிம்பிளி என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நியூ ஏபிஎன்னு கீழே ஒன்று இருக்குது. ஓகே, இங்கே நியூ ஏபிஎன்னில் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இது மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ப்ராசஸ் வந்து இதில் இதுதான் நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ஓ கொஞ்சம் வேல்யூஸ் ஃபில் பண்ண போகிறோம். அதை வந்து கவனமாக கேளுங்க. ஓகே, ஸோ வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நேமில் கிளிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜியோட இன்டர்நெட்டை கூட்டுறதுக்காண்டி Jio space auto space A I space max space net. இப்போ இங்கே என்னன்னு பார்க்குறீங்க அப்படின்னா ஜியோ ஆட்டோ ஏஐ மேக்ஸ் நெட்னு நான் எழுதியிருக்கேன். ஆனால் இதில் வந்து ஒவ்வொரு வேர்டோட லெட்டர் ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கேபிட்டலில் இருக்குது. ஸோ ஜியோட ஜே கேபிட்டல், ஆட்டோட ஏ கேபிட்டல், ஏஐயோட ஏ கேபிட்டல், மேக்ஸோட எம் கேபிட்டல், என் நெட்டோட என் கேபிட்டல். இது மாதிரி நீங்கள் கரெக்டாக கேபிட்டலுக்கு அடுத்து கேபிட்டல், அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர்ஸ், இது மாதிரி கரெக்டாக நீங்கள் உங்களோட அல்ஃபாபெட்ஸை ஃபில் பண்ணால் தான் உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடு வந்து நீங்கள் ரிசல்ட் ஓரியன்டாக பார்க்கலாம். ஓகே, அது வந்து நான் கேரண்டி தரேன். இது மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், உங்களோட இன்டர்நெட் கண்டிப்பாக கூடும். ஸோ அதுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு ஏபிஎன்னு எழுதிருக்குல்ல, இதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்மால் லெட்டர்லேயே ஜியோ நெட்னு எழுதிருங்க. ஸ்மால் லெட்டர்லேயே ஜியோ நெட்னு எழுதிட்டு ஓகேன்னு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் ப்ராக்ஸி, போர்ட்டு இதெல்லாம் நாட் செட்டாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் யூசர் நேம்னு ஒன்று வரும். யூசர் நேமில் என்ன பண்ணுறீங்கன்னா auto A I dot max net. Okay, இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த யூசர் நேமில் ஆட்டோ ஏஐ டாட் மேக்ஸ் நெட்னு எழுதிருக்கோம்ல, ஆட்டோட ஏ கேபிட்டல் ஆஸ் யூஷுவல் நம்ம நேமில் போட்ட மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து நம்ம பிகினிங்கில் வந்து ஜியோ எழுதாமல் ஆட்டோ ஏஐக்கு அப்புறம் வந்து டாட் கொடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எழுதியிருக்கோம். ஸ்பேஸே கண்டிப்பாக கொடுக்கல, ஸ்பேஸும் நீங்கள் கொடுக்கக்கூடாது யூசர் நேமில். ஓகே, ஸோ இது மாதிரி எழுதிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி எழுதிட்டு வந்து ஓகே கொடுத்துட்றோம். Okay, auto A I dot max net அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பா பாஸ்வேர்ட் not செட்டாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் சர்வருக்கு வர்றோம். சர்வருக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டபிள்யூ டபிள்யூ டாட் ஜியோ டாட் காம்னு எழுதிருங்க. ஓகே, எழுதிட்டு இங்கேயும் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாது. ஓகே, அதுக்கப்புறம் ஓகேன்னு கிளிக் பண்ணிடுறோம். ஓகேன்னு கிளிக் பண்ணதுக்கப்புறம் M M C, M M S C, M M S proxy, port, M C C, M N C இது எதுவுமே கிளிக் பண்ணாதீங்க. டைரெக்டாக நீங்கள் என்ன வர்றீங்க அப்படின்னா ஆத்தென்டிகேஷன் டைப்க்கு வந்துடுங்க. டைப்க்கு வந்ததுக்கப்புறம் last option P A P or C H A P சாப்னு எழுதிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏபிஎன் டைப்னு ஒன்று இருக்கும். ஓகே, இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டிஃபால்ட் comma S U P L. Okay, இப்படின்னு வந்து டைப் பண்ணிடுறீங்க. டிஃபால்ட்டோட டி வந்து ஸ்மால்லே வச்சுருங்க. டிஃபால்ட் கமா எஸ்யூபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுக்குறீங்க. ஆனால் இதுலேயும் ஸ்பேஸ் எடுக்கக்கூடாது. ஓகே கொடுத்துட்டு நம்ம கீழே வரோம். கீழே வந்ததுக்கப்புறம் இந்த பேரர் செட்டிங், பேரரில் வந்து அன்ஸ்பெசிஃபைடாக இருக்கும் ஆல்ரெடி. நீங்கள் வந்து இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்டின்னு கிளிக் பண்ணுறீங்க. ஓகே, எல்டின்னு கிளிக் பண்ணிட்டு ஜிபிஆர்எஸ் ஒன்று கிளிக் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் இன்கேஸ் வந்து நீங்கள் ஃபோ ஃபைவ் ஜி நெட்ஒர்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே வந்து என்ஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், last option. Five G use பண்ணுறீங்கன்னா அதையும் கொடுத்துருங்க. இல்லைனா கூடலும் ஓகே கொடுத்துருங்க என்ஆரை வந்து. ஓகே வந்து ஸோ டோட்டல் நம்ம வந்து நாலு ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருக்கோம். என்ஆர், ஜிபிஆர்எஸ் அண்ட் then வந்து எல்டி அண்ட் then unspecified. அதுக்கப்புறம் நம்ம ஓகே அமுக்கிறோம். ஓகே அனுப்புறதுக்கப்புறம் மோரில் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சேவ்னு கொடுத்துட்றோம். சேவ்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த செகண்ட் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போது கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட இன்டர்நெட் ஸ்பீடை மட்டும் பாருங்கள் நீங்கள் எப்படி ஓடுதுன்னு. ஓகே, ஸோ இந்த ஆப்ஷனை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடை போய் செக் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்கள் ஸ்பீடு வந்து சூப்பரான லெவலில் போணுச்சு அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து எந்த ஸ்பீடில் ஓடுது, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Okay, thank you.